Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் நிதியமைச்சர் அறிவு கொழுந்து நிர்மா சோப் கீதாராமன். நான் நாட்டு மக்களுக்காக நிறைய நல்ல நல்ல திட்டங்களை பட்ஜெட் வழியாக கொடுத்துருக்கேன். அதை பற்றி தான் உங்ககிட்ட நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. பட் அதை பற்றி நான் கவலைப்படல. சரி, நாட்டு மக்களுக்கு நான் என்னென்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ட்டு மக்கள்கிட்டயே வந்து பேசிடலாம் அப்படின்னு தான் நான் வந்து வந்திருக்கேன். நான் வந்து இப்போ பட்ஜெட்ல வந்து பெட்ரோலை வந்து விலை அதிகப்படுத்தியிருக்கேன். பெட்ரோல் விலையை அதிகப்படுத்தினதுக்கு ஆச்சா பூச்சான்னு வராங்க. எதுக்கு இப்படி பண்றாங்கன்னு தெரியல. நான் எதுக்கு பெட்ரோல் விலையை ஏத்துனேன்? ஏன்னா மக்களாகிய நீங்கள் எல்லாம் டீசலுக்கு மாறணுங்கிற நல்ல எண்ணத்துலதான். ஒண்ணு நீங்க டீசலுக்கு மாறலாம், இல்லைன்னா இந்த நாடே ரொம்ப பொல்யூட் ஆயிருக்கு, ஓசோன் மண்டலத்துல வேற ஓட்டெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதனால அதை தடுக்கணும். ஸோ அதனால நீங்க வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்க்கு மாறணுங்கிறதுக்காக தான் நான் பெட்ரோல் விலையை கூட்டியிருக்கேன். இதை புரிஞ்சுக்காம ஏன் பெட்ரோல் விலையை கூட்டுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஃபண்டை வந்து நான் குறைச்சிருக்கேன். எதுக்கு நான் குறைச்சிருக்கேன்? நம்ம என்ன சொல்றோம், நம்மளோட பாரத பிரதமர் என்ன சொல்றாரு, சுதேசி தான் நம்மளுக்கு உயிர் மூச்சு, நம்ம வந்து சுதேசி தான் நம்ம வந்து வளர்த்தெடுக்கணும். சுதேசி தான் என்ன, ஓன் ப்ராடக்ட்ஸ், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்ஸை தான் நம்ம வந்து வளர்த்தெடுக்கணும்னு சொல்றாரு. அதுக்கு எதுக்கு எஜுகேஷன்? போண்டா சுடுறவங்களோட பையன் போண்டா சுட்டுட்டாலே நல்ல காசு வந்துடும் தானே கடையில. அப்புறம் என்ன, எலக்ட்ரிஷியனோட பையன் எலக்ட்ரிக்கல் வேலை பார்த்தாலே காசு வந்துடும். எதுக்கு தேவையில்லாம படிச்சுக்கிட்டு நம்மளோட தொழிலும் முன்னேறும், நம்மளும் வந்து நல்லா காசு பார்க்கலாம், ஒரு பக்கோடா கடை போடலாம். ஆல்ரெடி பிரதமர் சொல்லியிருக்காரு இல்ல, பக்கோடா கடை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சுதேசி தானே, இதெல்லாம் நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணும். தேவையில்லாம படிச்சுக்கிட்டு எதுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணுங்கிற நல்ல எண்ணத்துல தான் நான் எஜுகேஷன் லோனை குறைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் டாக்ஸ் டாக்ஸ் வந்து நான் தனிநபர்களுக்கு அதிகமா பண்ணிட்டேன்னா கார்பரேட்டுக்கு வந்து நான் குறைச்சிட்டேன்னா இது ரொம்ப ரொம்ப இதுல எவ்வளவு ஒரு நல்ல உள்நோக்கம் இருக்கு. நீங்க நல்லா சம்பாதிக்கிறீங்க, நீங்க வந்து டாக்ஸ் கட்டுறீங்க. யாருக்கு கட்டுறீங்க? இந்த நாட்டுக்காக கட்டுறீங்க. உங்க நாடு இது, உங்க பாரத நாடு. உங்க பாரத நாடு நீங்க வெளியாட்கிட்ட விட்டு கொடுத்துருவீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. உங்க பாரத பிரதம உங்க பாரதத்துக்காகவும் இந்த பாரத பிரதமருக்காகவும் இந்த நாட்டு மக்கள் நீங்க உயிரை கூட கொடுப்பீங்க. ஒரு டாக்ஸ் கட்ட மாட்டீங்களா? நீங்க கட் கட்டுவீங்க தானே. அது தேவையில்லாம எதிர்கட்சிகள் வந்து அரசியல் பண்றாங்க. கார்பரேட்டுக்கு நான் ஏன் குறைச்சேன்? அவங்க பாவம் ஏழைகள். இன்னைக்கு பாருங்க, கல்யாணம் பண்ணி ஐயாயிரம் கோடி பாவம் ஒரு கல்யாணத்துக்காக, மகன் கல்யாணத்துக்காக செலவு பண்ணிட்டாரு. நம்ம வீட்டுல வந்து ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் பண்றதுல எவ்வளவு கஷ்டப்படுறோம், நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அப்படித்தானே அவரும் கஷ்டப்பட்டிருப்பாரு. ஆஹ் அப்ப அவருக்கு எப்படி அந்த ஐயாயிரம் கோடி எப்படி வந்து நம்ம வந்து ஆஹ் மீட்டு கொடுக்கறது?
இது நம்ம கடமை இல்லையா? அப்ப நம்ம மீட்டு கொடுக்கணும் இல்லையா? அதனாலதான் நான் கார்பரேட்டுக்கு வந்து கம்மி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வெளிநாட்டு கம்பெனிஸ்க்கு எல்லாமே வந்து நான் டாக்ஸ் கம்மி பண்ணியிருக்கேன்னு ஒரு குற்றச்சாட்டு. எதுக்கு நான் கம்மி பண்ணியிருக்கேன்? நம்ம ஊர் மக்கள் எல்லாரும் போய் மெக்டொனால்ட்ஸ்ல சாப்பிட்றீங்க, கேஎஃப்சில சாப்பிட்றீங்க, கோக் குடிக்கிறீங்க, கிரிக்கெட்ல வின் பண்ணிட்டா கூட ட்ரீட் வைக்கிறீங்க, ஸ்ப்ரைட்டு குடிச்சுதான் ட்ரீட் வைக்கிறீங்க. இந்த கம்பெனிஸ் எல்லாம் நம்மளுக்குள்ள உள்ள வந்தா நம்ம இன்னும் நிறைய சாப்பிடலாம். உங்க நல்லதுக்கு தான் நான் அதை செய்யறேன். அதை புரிஞ்சுக்காம அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதனாலதான் நான் நேரடியா உங்ககிட்டயே பேசிடலான்னு உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன சின்ன தொழில்களுக்கு எல்லாத்தையுமே வந்து நான் வந்து டாக்ஸ் கூட்டிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு மோட்டிவேஷன். எதுக்கு நான் டாக்ஸ் கூட்டினேன்? கூடுதலா உழைக்கணும், கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ டாக்ஸ் கட்டணும், நமக்கு இவ்வளோ நம்ம வந்து வருமானம் பார்க்கணுன்னும் போது சிறு தொழில்கள் எல்லாமே வந்து மோட்டிவேஷன்ல வேகமா உழைப்பாங்க. வேகமா உழைச்சி இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இன்க்ரீஸ் பண்ணி அவங்களோட டெவலப்மெண்ட், அது இன்கம் டெவலப்மெண்ட்டுக்காக தான் நான் டாக்ஸ் கூட்டியிருக்கேன். சரி, இந்த மாதிரி தான் நான் வந்து எல்லாமே வந்து நல்லது தான் செஞ்சிருக்கேன். எதுவுமே வந்து இந்த மக் மக்களுக்கு எப்பவுமே வந்து இந்த அரசு வந்து நல்லதுதான் செய்யும். மெட்ரோக்கு எதுக்கு வந்து நீங்க வந்து நிதி ஒதுக்கல அப்படின்னு கேக்குறாங்க. மெட்ரோக்கு நான் ஏன் நிதி ஒதுக்கல? நான் நிதி ஒதுக்கியிருக்கேன். ஒதுக்குனதுனாலதான் இத்தனை மெட்ரோ வந்திருக்கு. இந்த மெட்ரோனால பயன்பாட்டுல ஏசி அதிகமா பயன்பாடாகுது, அதனால கேஸ் அதிகமா தேவைப்படுது. ஸோ இதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா நீங்க ஃப்ரீயா இயற்கை காற்றை சுவாசிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மெட்ரோ வந்து, ஏன்னா பாருங்க ஏசி காத்து வந்து அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ மக்கள் எல்லாருமே வந்து இயற்கை காற்றை தான் சுவாசிக்கணும். அதனாலதான் நான் மெட்ரோக்கு ஃபண்ட் வந்து கொடுக்கல. இயற்கையா இருங்க, சுயசார்போடு இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் மெட்ரோக்கு கொடுக்கல. எல்லாமே நாங்க வந்து மக்கள் நலன் சார்ந்துதான் யோசிப்போம். அதுக்கப்புறம் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நான் ஃபண்டு வந்து இந்த வாட்டி வந்து குறைச்சிருக்கேன். ஏன் குறைச்சிருக்கேன்? ஏழைகள் போய் தேவையில்லாம வெயில்ல கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் ஃபண்டு குறைச்சிருக்கேன். ஃபண்டு குறைச்சிட்டா உங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்துல நாட்களும் குறையும். நீங்க வந்து வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க சந்தோஷமா இருக்கலாம். ஸோ வேலைகள் கஷ்டப்படுறது ஒருபோதும் இந்த அரசு ஒத்துக்காது. இப்ப இந்த எஜுகேஷனோட அலோகேஷனை வந்து நான் கம்மி பண்ணியிருக்கேன். ஏன் கம்மி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மாணவர்கள் எல்லாருமே போய் எக்ஸாம் எழுதுறது, படிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக அவங்க ஃபீல் பண்றாங்க. ஸோ அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காக தான் நான் எஜுகேஷன் அலோகேஷனை குறைச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நல்ல திட்டம், மாணவர்களோட நலன் சார்ந்து நான் யோசிச்சு எடுக்கிற முடிவுகளை அரசியலாக்கி எதிர்க்கிறீங்க இல்லையா, அது எதிர்க்காம எதிர் ஒண்ணு அதை புரிஞ்சுக்கிட்டு அமைதியாவது இருந்துடலாம். தேவையில்லாம எதிர் எதிர்க்கிறதுங்கிறது ரொம்ப வந்து என்ன சொல்றது, இது வந்து நாகரிகமான அரசியலே கிடையாது. இந்த அரசோட நல்ல செயல்களை பாராட்ட முடியலன்னா அப்ரிஷியேட் பண்ணுங்க, அப்ரிஷியேட் பண்ண முடியலன்னா பாராட்டுங்க. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கைய நான் காப்பி அடிச்சிட்டதா ப சிதம்பரம் பேசிக்கிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்றேன்னா, காங்கிரஸ்ங்கிறது வந்து பொது சொத்து அப்படின்னு காங்கிரஸ் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மக்களுக்கான சொத்து அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காங்கிரஸோட அறிக்கை என்னவா இருக்கு? அது பொது சொத்து தானே. அப்புறம் அதுல இருந்து நம்ம எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? அது என்ன எக்ஸாம் பேப்பரா இல்ல எக்ஸாம் ஆன்சர் பேப்பரா? என்னது இது? அது என்ன காப்பி அடிக்க கூடாதுன்னு ஏதாவது சட்டம் போட்டிருக்கா என்ன? இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு வந்து அவரு பேசிக்கிட்டு இருக்காரு. It's too bad. அதுக்கப்புறம் மிடில் கிளாஸ்க்கு என்ன நீங்க பண்ணலன்னு கேக்குறாங்க. மிடில் கிளாஸ்க்கு நாங்க எல்லாமே பண்ணியிருக்கோம். அறுபத்தி ஏழு பக்கத்துல ஆஹ் முன்னாடி இருக்கிற ஒரு பக்கத்துல நாங்க வணக்கமும் பின்னாடி இருக்கிற ஒரு பக்கத்துல நாங்க நன்றியும் சொல்லியிருக்கோம். அதை தவிர்த்து உள்ள இருக்கிற அறுபத்தஞ்சு பக்கத்துலயும் மிடில் கிளாஸ்க்கு நாங்க டாக்ஸ் போட்டிருக்கோம். டாக்ஸ் போட்டதே ஒரு பெரிய சலுகை தாங்க மிடில் கிளாஸ்க்கு. மிடில் கிளாஸ் கட்ட மாட்டாங்களா? எல்லாம் கட்டுவாங்க. இதுக்கு மேல மிடில் கிளாஸ்க்கு என்ன பண்ண முடியும்? அவங்க தான் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்கள நாங்க கைவிட்டுருவோமா? எங்களை ஜெயிக்க வச்சதே மிடில் கிளாஸ் மக்கள் தான். அவங்கள நாங்க ஒருபோதும் கைவிட மாட்டோம். அதனாலதான் அவங்களுக்கு டாக்ஸ் போட்டிருக்கோம். அப்புறம் பட்ஜெட்ல தமிழ்நாடுன்னு பேரே இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சர்களும் எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்காங்க. இது என்கிட்ட அவங்க கேட்கறதே நியாயமற்ற ஒரு செயல். நான் தமிழ்நாட்டு எலெக்ஷன்ல நின்னேன்னா இல்ல தமிழ்நாட்டு மக்கள் தான் எங்க கட்சிக்கு ஓட்டு போட்டாங்களா? இவங்க எந்த மூஞ்சி வச்சு கேட்கறாங்க சொல்லுங்க? தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை கேட்கலாமா? ஒன்னும் ஒரு செயல் வந்து நம்ம ஒருத்தர் கொடுத்தாதான் வந்து திருப்பி நம்ம எதிர்பார்க்கணும். அதை விட்டுட்டு ஓட்டும் போடுறது கிடையாது. ஆனா எல்லாம் கொடுத்துடணும் கொடுத்துடணும்னா நாங்க எப்படி கொடுப்போம்? அதனால தான் நாயுடுக்கும் நிதிஷ்க்கும் கொடுத்துருக்கோம். நீங்க ஓட்டு போடுங்க, அப்பதான் கொடுப்போம். ஆனா வரி நீங்க கட்டியே ஆகணும். மற்ற மாநிலத்தை விட நீங்க தான் வரி அதிகமா கட்டணும். ஏன்னா நாங்கள் தான் முன்னேறிய மாநிலம் சொல்லி ரெக்கார்ட்ல எல்லாம் இருக்குது. நீங்க நல்லா வளர்ந்துட்டீங்க, ஆனால் நீங்க கட்டி தான் ஆகணும். ஜிஎஸ்டி நீங்க கட்டி தான் ஆகணும். ஆனா உங்களுக்கு எந்த ஃபண்டும் நாங்க வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம். ஏன்னா நீங்க ஓட்டு போடல. ஆனால் நாங்கள் உங்களுக்கு எந்த உங்களுக்கு ஏதாவது இயற்கை பேரிடர் வெள்ளம் வந்துட்டுனாலும் சரி, தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னாங்க, ஃபண்டுலாம் நாங்கள் ஏன் ரிலீஸ் பண்ணல? ஆனால் நாங்கள் இப்போ பீகாருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பேரிடருக்கு நாங்கள் பீகாருக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நாங்கள் பண்ண மாட்டோம், ஏன்னா நீங்க ஓட்டு போடல.
நாங்க இந்தியாக்குள்ள தானே இருக்கோம், நீங்க கேள்வி கேட்கலாம். உங்களை மாதிரி மணிப்பூர் இந்தியாக்குள்ளதான் இருக்கு, உங்களை மாதிரி கோவாவும் இந்தியாக்குள்ளதான் இருக்கு. யாருக்கும் நாங்க ஒதுக்கல. எங்களுக்கு யாரு கை கொடுக்கிறார்களோ, எங்க பாரத பிரதமருக்கு யாரு கை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நாங்க ஒதுக்குவோம். அதனால அடுத்த முறை எங்களுக்கு ஓட்டு போடுங்க. இந்த கேரளாவுக்கும் நாங்க ஒதுக்கல, கொடுக்க மாட்டோம், யாருக்கும் கொடுக்க மாட்டோம். இப்ப கூட நிபா வைரஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு, கேரளா அரசு தடுமாறிக்கிட்டு இருக்கு சுகாதாரத்துல. ஃபண்டு அவங்களுக்கு நாங்க ஒதுக்க மாட்டோம். நான் என்ன உங்களுக்கு உங்ககிட்ட வந்து என்னோட கிளாரிஃபிகேஷன் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு தான் நான் வந்தேன், சொல்லிட்டேன் கிளாரிஃபிகேஷனை. அப்புறமா வந்து நெய்க்கு வந்து கம்மியான வந்து வரி விதிக்கிறதாகவும் அரிசிக்கு வந்து நாங்கள் அதிகமாக டாக்ஸ் போட்டிருக்கிறதாகவும் சொல்றோம். இதுலயுமே ஒரு ஹெல்த் கான்சியஸ் தான். ஏன்னா நெய் வந்து புரோட்டீன், நீங்க எல்லாருமே நெய் நல்லா சாப்பிடலாம், அதனால தான் நாங்கள் வந்து அதை குறைச்சிருக்கோம். ஆனா கார்போஹைட்ரேட் வந்து அரிசி, ஸோ கார்போஹைட்ரேட் நிறைய நம்ம இன்டேக் எடுக்கும் போது உங்களுக்கு வந்து சுகர் லெவல் வந்து அதிகமாகும். ஸோ அதனால தான் நாங்கள் அரிசி அதிகப்படுத்தியிருக்கோம். நீங்கள் அரிசியை வாங்குறதை விட்டுட்டு நெய்யை வாங்கி குடிங்க, அப்போதான் ஹெல்த் நல்லா இருக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதை வந்து தப்பா உங்ககிட்ட வந்து மற்ற எதிர்கட்சிகள்லாம் இன்டர்பிரேட் பண்றதுனால தான் நானே நேரில் வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ என்னோட விளக்கங்கள்லாம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நன்றி.